திருமணத்தின் போது பெண்ணிற்கு கட்டப்படும் தாலியின் மகத்துவமும் தாலியின் வகைகளும். தாலி தமிழ் பெண்களின் வாழ்க்கையின் ஆதாரம். திருமணம் ஒரு பெண்ணின் வாழ்வை மாற்றுகிறது. தாலி அதை உறுதிப்படுத்துகிறது. அந்த மங்கள நாண் திருமணத்தின் போது பொதுவாக ஒன்பது இழைகளால் ஆனதாக அணிவிக்கப்படுகிறது. அவை வாழ்க்கையின் ஒன்பது தாற்பயங்களை குறிக்கின்றது. அவை வாழ்க்கையை உள்ளது உள்ளபடி புரிந்து கொள்ளுதல், மேன்மை, ஆற்றல், தூய்மை, தெய்வீக நோக்கம், உத்தம குணங்கள், விவேகம், தன்னடக்கம், தொண்டு ஆகியவற்றை பிரதிபலிக்கின்றன. இவற்றை ஒரு பெண் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற கருத்தில் மாங்கல்யம் அமைக்கப்பட்டதாக காயத்ரி மந்திரம் குறிப்பிடுகிறது. தாலி என்பது திருமணத்தின் போது ஆண் பெண்ணுக்கு கட்டும் ஒரு வகை கழுத்து சங்கிலி ஆகும். தாலி அணிந்த பெண் திருமணமானவள் என்பது தாலியின் முக்கிய குறியீடு. தாலி கட்டும் வழக்கம் இந்து திராவிட மக்களிடம் காணப்படுகிறது. தாளம் பனை என்ற பனை ஓலையினால் செய்த ஒன்றையே பண்டை காலத்தில் மணமகன் மணமகள் கழுத்தில் கட்டி வந்தபடியால் இதற்கு தாலி என்ற பெயர் வந்தது. தாளமாகிய பனை ஓலையினால் செய்தது என்பது இதன் பொருள். பனை ஓலை தாலி அடிக்கடி பழுதுபட்டதால் நிரந்தரமாக இருக்க உலோகத்தாலான தாலி செய்து பயன்படுத்தினர். பின்னாளில் அதனை பொன்னால் செய்து பொற்றாலி ஆக்கினர். ஆயின் தாலியின் உண்மையான அடையாளம் பொன்னில் செய்வதால் அல்ல. வெறுமே ஒரு விரலி மஞ்சளை எடுத்து கயிற்றால் கட்டி கழுத்தில் முடிச்சு போடுவது கூட தாலிதான். தாலியின் சூட்சமம் மஞ்சள், கயிறு, கட்டுதல் ஆகியவற்றில் அடங்கியிருக்கிறதே ஒழிய பொன், பணம், சங்கிலி என்பதில் இல்லை. இன்னார் மகன் இன்னார் மகளை இன்னார் சம்மதத்துடன் இன்னார் முன்னிலையில் இந்த நேரத்தில் இந்நாளில் கல்யாணம் செய்து கொள்வதாக அனைவரும் கையொப்பமிட அந்த தாளினை கயிற்றில் கோத்து மணமகளின் கழுத்தில் மணமகன் கட்டியதாக ஆய்வு சொல்கிறது. சுத்துரு, சுத்திரி, மாங்கலியம், மாங்கலியம், மங்களவணி என்று சொல்லும் தாலியை மன அடையாள வில்லையை குறிக்கும் தாலி என்பது மஞ்சள் பொருத்திய நாணை முதலில் குறித்திருக்க வேண்டும். பின்னால் செல்வம் படைத்தோரால் அந்த மஞ்சள் பொன்னாகி இருக்கிறது. மற்றும் ஐம்படை தாலி, மாமை தாலி, புலிப்பல் தாலி, புலி நகத்தாலி, அம்மன் தாலி போன்றவையும் இருக்கிறது.